அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம நிற்கிற இடம் என்னென்று உங்களுக்கே தெரியும், குளப்பிரதேசம். இந்த பகுதி எப்படி இருக்கின்றதை வாங்க அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல ஃபுல்லாகவே நீர்வாழ் தாவரங்கள் அதிகமாக காணப்படுது. இஞ்சால அப்படியுமே ஒரு வழியும் இருக்குது. அப்படி இந்த வழியானது அப்படியே ஃபுல்லாக அப்படியே செல்லுது. பார்த்தீங்கன்னா இந்த மரத்துலேயுமே என்னமோ காய்ச்சிருக்கு, என்ன காயின்றதை தெரியாது. பார்த்தீங்கன்னா அங்கால அப்படியே குளம். இதுங்க அப்படியே திருப்பி அந்த வழியாலே அப்படியே போகும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தூக்கணாங்குருவி கூடுகளையும் காணக்கூடியதாக இருக்கு. ஃபுல்லாக அப்படியே குளப்பகுதி இஞ்சால. இந்த இடங்கள்ல ஃபுல்லாக புளிய மரங்கள் நிக்கி. இப்போ நம்ம வர இந்த இடம் வீதி. அதே நேரம் இந்த குளத்திலிருந்து வார நீரானது, மேலதிக நீரானது இந்த பகுதியினூடாகத்தான் செல்லும். இப்போதைய நிலைக்கு நீர் கொஞ்சம் குறைவாக இருக்க காரணத்தால் நீர் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா அதற்கு அருகிலேயே வடிந்து செல்கின்ற பகுதியிலேயே கொஞ்சம் நீரானது தேங்கி இருக்கு.
பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்ற பாருங்க. ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு சிறிய குளத்தின் நிலை தான் இது. பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் கொஞ்சம் தூரம் இறங்கலாம். ஆனால் ஃபுல்லாக இறங்குறது ஆபத்தானது. அதனாடி நம்ம அப்படியே மேலே ஏறுறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த குளத்தினுடைய அணைக்கட்டு. இஞ்சால அப்படியே ஃபுல்லாக பற்றை காடுகளாக இருக்கி. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்லாம் ஃபுல்லாக குளத்துக்கு நடுவிலேயே நீர்வாழ் தாவரங்கள் அதிகமாக இருக்கி. அதே நேரம் அந்த பகுதியிலேயே யானைகளையும் காணக்கூடியதாக இருக்கு. இந்த கேமராக்கு அவ்வளவு விளங்குதில்லை. அப்படி இந்த வீடியோ முடிப்போம். நன்றி மக்களே.